Hi friends, welcome to Viji Cooks. இப்போ நாம் பார்க்குற கோயில் Kumbakonam கிட்ட இருக்கிற கோவிந்தபுரம் ஸ்ரீ விட்டல் rukmini temple. இந்த கோயில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னு சொல்லலாம். இதுதாங்க கோவிலோட என்ட்ரன்ஸ். கோவில் நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. இந்த கோவில் நல்லா கிராண்டாக கட்டியிருந்தாங்க. இந்த கோவிலோட ஆர்கிடெக்சர் சூப்பராக இருந்துச்சுங்க. ஸ்ரீ விட்டல் தாஸ் மகாராஜா இந்த கோவிலை கட்டினாருங்க. இந்த கோயில் வந்து பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யலாம். ரீசெண்டாக இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க. ஸோ பார்க்க ரொம்ப அட்ராக்ஷனாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு செப்பரேட்டாக ஒரு கவுண்டர் இருந்துச்சுங்க. உங்களால் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ பண்ணலாங்க. இந்த கோயில் வந்து ஏகப்பட்ட கோயில் மாடுகள் இருந்துச்சுங்க. இந்த மாடுகளை நல்லா பராமரிப்போட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாடுகள் இருக்கும் இடம் ரொம்பவே சுத்தமாக வச்சுருந்தாங்க. நல்லாவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த மாடுகள் இருக்கிற என்ட்ரன்ஸ் கிருஷ்ணன் புல்லாங்கலை வச்சு இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கோயில் மாடுகள் கறக்கிற பால் வந்து கிட்ட இருக்கிற கோயிலுக்கு கொடுக்குறாங்க. இங்கே ஒர்க் பண்ணுற பூசாரி வேலை பார்க்குறவங்களுக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ரொம்ப அமைதியாக ஸ்ரீ பாண்டுரங்கா ஸ்லோகத்தோட கோயில் ரொம்பவே ரம்யமாக இருந்துச்சுங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைச்ச மாதிரி இருந்துச்சுங்க. கோவில் சுற்றுப்பிரகாரத்தில் ஃபுட்டேஜ் ஃபோட்டோஸ் எடுக்க அலோவ் பண்ணினாங்க. நாங்கள் போன நேரத்தில் கோபுரத்தின் மேலே வந்து கருட பகவான் சுற்றியதை பார்த்தோம். இது ஒரு அரிய காட்சிங்க. ஸோ அதையும் நாங்கள் வீடியோ எடுத்தோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்ரீ கம்பகரேஸ்வரர் டெம்பிள். இந்த டெம்பிள் வந்து Kumbakonam த்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருபுவனம்ங்கிற ஊரில் ரொம்ப கம்பீரமாக இருக்கிற பெரிய கோயில். இந்த கோயில் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட மிக பழமையான கோயில். என்ட்ரன்ஸில் பெரிய கொடிமரம், கோயில் நுழைவாயிலில் போகும்போது அழகிய ஓவியங்கள், கலைநயத்துடன் கூடிய சிற்பங்கள் நிறையவே இங்கே இருக்குங்க. இதுல வந்து ரிஷபகுஞ்சரம் சிற்பம் குறிப்பிடத்தக்கதுங்க. ஸ்ரீ கம்பகரேஸ்வர பெருமான், ஸ்ரீ பக்த பிரகலாதன், திருமால், தேவர்கள், மக்கள் ஆகியோருக்கு நடுக்கத்தை தீ நீக்கியதால இத்தல சிவபெருமானுக்கு கம்பகரேஸ்வரர், அதாவது நடுக்கம் தீர்த்த பெருமான் என்று பேர் வந்துச்சுங்க. இங்க இருக்கிற அம்பாள் பெயர் வந்து அறம் வளர்த்த நாயகி. இங்க சரபேஸ்வரர் சுவாமி வந்து ரொம்பவே விசேஷங்க. ராகு காலத்துல ஸ்ரீ சரபேஸ்வரரை வழிபட்டால் எண்ணியது அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். சிவ கோயிலுக்கு போகும்போது நாம ஃபர்ஸ்ட் சிவபெருமானை வழிபட்ட பிறகுதாங்க அம்பாளை வழிபடணும். ஆனா பெருமாள் கோயிலுக்கு நாம போகும்போது ஃபர்ஸ்ட் அம்பாளை வழிபட்ட பிறகுதாங்க பெருமாளை வழிபடணும். அப்படி வழிபட்டால் நமது எண்ணம் பலிதமாகும் என்பது பெரியவர்கள் வாக்கு. இதுதாங்க கோவிலோட சுற்றுப்பிரகாரம். இங்க வந்து நிறைய சினிமா வந்து எடுத்திருக்காங்க.
இங்கே எடுத்த மகாநதி, ஆனந்தம், நந்தா, சேது படம் மிக பிரபலமானுச்சுங்க. இங்கே இருக்கிற மக்கள் ஈவினிங் டைமில் இங்கே வந்து தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் சிவலோகம் எப்போதும் ஒழிச்சிக்கிட்டே இருக்குங்க. பொதுவாகவே நாம் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது மனசு டென்ஷன் இல்லாமல் அமைதியாக இருக்கிற மாதிரி நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்ட இருக்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் பண்ணுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். See you next video. Bye friends.